காரைநகர் மண்ணே வணக்கம்.
இவர் ஊடு போடுறார் கவனம்.
ஆ ம்
ஏன் திறந்திருக்கோம் தம்பி வேற.
வாழ்கிற இடங்கள் ஒவ்வொன்றுமே இப்படி இருந்தால் ரெண்டுக்குமே ஆசையாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டா காதை நான் பொத்திக்கொண்டு தான் போகிறோம். நம்புறேன் காதை பிடிச்சி இதான் தம்பி முறுக்கு 30 மாதிரி இருந்தோம் 80 என்ன சொல்கிறது?
30 வயதா?
காலையிலேருந்து இந்த செம்பரத்தம்பூவெல்லாம் பிடுங்கி சாமிக்கு வச்சு
படம் மூடையக்க படிக்கிற இவர்.
இதை நீங்கள் இங்கே ஒன்று தான் படம் ஓடலாதே. இவன் என்ன கையை பிடிச்சி இழுத்து யாருவா பக்கத்து வீட்டுக்காரியா? வா எப்படி இருக்கு, என்ன இருக்கு சொல்லுங்க. இதுக்குள்ள படம் பிடிச்சி போட்டா
படம் படிச்சு போட்டு
2 லட்சம் ரூபா காசாரன்னு சொன்னீங்க. காதல் வந்ததும் கண்ணினுள் காதலை யாருக்கும் சொல்வதில்லை. இன்னும் ஒரு அழகான காணொலி தான் சொல்லலாம். எனக்கே பிடிச்ச சில காணொலிகள் வந்து எடுக்கும் போதே அல்லது அந்த காணொலி போகணும் யோசிக்கல ஒரு சந்தோஷம் வரும். அதுபோல ஒரு சந்தோஷமான இடம் தான் காரைநகர் மண்ணே வணக்கம். ஒரு பக்கம் மிக அழகான இந்த நெல் வயல்கள், அதுக்கு நடுவிலேயே வந்து நல்ல ஒரு கோயில் இருக்குது. திரைப்படங்களை பார்க்குற காட்சி தான். மறுபக்கமாக கடலோடு தொடர்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதி. இங்காலையும் குறிப்பிட்ட அளவான சில விவசாயம் இருக்குது. அது மாதிரி நீர் நிறைய தண்ணி இந்த பக்கமாக தேங்கி நிற்கிறது தான் பிரச்சனை. மழை காலத்தில் வரக்கூடிய அந்த பறவை இனங்கள்லாம் வந்து அதில் இருக்குது. குடிமனைகள் அந்த பக்கத்துக்கு போகக்கூடிய அந்த இடங்கள் இருக்கக்கூடியது. பிரதானமாக சொல்ல வேண்டியது இந்த எல்லா இடமுமே வீதி தொடர்பில் தான் அதிகம் பேசப்படுகிறது. இந்த வீதியை பாருங்க, முற்று முழுதாக குன்னும் குழியுமாக இருக்கக்கூடிய அந்த வீதி. பூவரசு வேலியும் புலுனி குஞ்சுகளும் கதை நாவலாகவே வெளியாக இருந்தது. அதே மாதிரி தான் நிறைய வேலிகள், பாரம்பரியம் மாறாத அந்த விஷயங்கள், வேப்ப மர நிழல் இதெல்லாம் எங்கே போய் தேடினாலும் இதெல்லாம் கிடைக்காது. இந்த பழமையான பூவரசு மரங்களே நிறைய கதை சொல்லும். உடைந்து போயிடக்கூடிய பாலடைந்து போயிடக்கூடிய வீடுகள். இவர் தான் வடிவே, இந்த மண்ணுக்கு வடிவு கொடுக்கிறதே இவர் தான். அடர்ந்திருக்கக்கூடிய இந்த பனை மர காடுகள் பூவரசே பத்தையாக வளர்ற அளவுக்கு நீண்ட காலம் பயன்பாட்டில் இல்லை பராமரிப்பில் இல்லாத இருக்கக்கூடிய இடங்கள். ஆக்களெல்லாம் விட்டு விட்டு போனால் அவையும் என்ன செய்யறது? வாழ்கிற இடங்கள் ஒவ்வொன்றுமே இப்படி இருந்தால் ரெண்டுக்குமே ஆசையாக இருக்கக்கூடிய அந்த இயற்கையோடு சேர்ந்திருக்கக்கூடிய நிறைய பகுதிகள். மீள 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 இந்த காரைநகருக்கு வந்து கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னால் அண்மையிலும் ஒரு காணொலி போட்டுப்போ நீங்கள் நடந்திருக்கக்கூடிய இந்த பாரம்பரியம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு திரும்புறதுக்கு தேவையான விஷயங்கள் செய்து கொடுப்பதற்கான ஒரு காணொலி. அதுவும் வந்து நிறைய பேர் பார்த்து நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. எப்படி இருக்கு ஊரை விட்டு போயிடக்கூடிய இந்த பரங்கூடலோ இந்த இயற்கையோ எப்படி எவ்வளோ கொடுத்தாலும் அது ஒன்றுமே திருப்பி வராது. அதே மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் தான் அந்த காணொலியில் நான் சொல்லியிருப்பேன். ஒரு ஐயா வந்து காய்ச்சிருப்பேன். அந்த ஐயா வந்து பழைய விவசாய சாமான்கள் நிறைய நிறைய வச்சு அதெல்லாம் கண்காட்சி வச்சு கொண்டிருந்தார். அதை பார்க்கல ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையிலேருந்து இந்த செம்பரத்தம்பூவெல்லாம் பிடுங்கி சாமிக்கு வச்சு அதில் வரக்கூடிய சந்தோஷம் யார் யாரெல்லாம் தவற விடுறீங்க கீழே வந்து சொல்லுங்க. இப்போ நாங்கள் வந்துடக்கூடிய இடம் அந்த ஐயாட்ட போய் அவற்றை வீட்டை நிறைய பொருட்கள் வச்சுக்கிறேன். அன்றைக்கு கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவான பொருட்கள் மாத்திரம் விவசாயத்துக்கு தேவையாக இருக்கக்கூடிய விஷயம். சபாரத்தினம் ஐயா, அந்த ஐயாண்ட வீட்டுக்கு தான் போக போகிறோம். அவருக்கு சில சில இன்ப அதிர்ச்சியெல்லாம் கொடுப்போம். என்ன செய்யணும் பாப்போம். யாரும் இப்போ தான் காணொலிக்கு வாரிக்கட்டு சொல்ல வரக்கா வச்சு அதனால் சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய இந்த காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து கருத்துக்களை பதிவு செய்யுங்க. களபூமி பக்கமாக தான் ஆள் இருக்கிறார். இந்த பழைய படலை, இந்த படலை எல்லாம் யார்கிட்டையும் இல்லை. இப்போ லட்சங்களை கொடுத்து பெரிய பெரிய படலை எல்லாம் வாங்கி போட்டு இந்த கொழுக்கியெல்லாம் இதை மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இந்த கீச் ஆளுக்கு தெரியுமோ தெரியல, பிடிப்போம் ஆளையா. ஐயா, எனக்கு அந்த காசு தாரேன்னு சொன்னீங்க. அண்டை காசு தாரேன்னு சொன்னீங்க. அந்த 2 லட்சம் ரூபா காசு தாரேன் நீங்கள் அந்த படம் பிடிச்சு போட்டா
படம் பிடிச்சி போட்டு
2 லட்சம் ரூபா காசு தாரேன்னு சொன்னீங்க.
நான் ஒன்றும் மறையல.
ஜாப் இருக்கே என்ன பாருங்க வடிவா.
அன்றைக்கு இங்கே வந்தேன் நீங்கள்.
அதான் உங்களை வடிவா பாப்பண்டு வீட்டை பாப்பண்டு வந்தேன். படம் பிடிக்கலாமே.
ஆ வாங்க. ஓ ஆ இல்லை
வாரணா பயந்து போனீங்களே. பாருங்க அப்படி வச்சுக்காரண்டு ரெண்டு பக்கம் பூக்கண்டெல்லாம் வரவேற்க. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், இந்த கதியால் இந்த மரங்கள் எல்லாம் வச்சு பாதுகாக்கணும். ஒரு பக்கம் விறகா போகும், இன்னொரு பக்கம் கால்நடைகளுக்கு உணவாக போகும். எப்படி அந்த மாதிரி வீட்டை வச்சுக்கிறாருன்னு சொல்லி இந்த வயசுலையும் அவர் செய்யக்கூடிய விஷயம் நல்லா இருக்குது. அவர்கிட்ட அந்த காட்சி கூட இங்கே தனியாக வச்சுக்கிறார்.
ஐயா வெளுப்பில் சபாரணம்.
என்ன பேர் உங்களோட? சபாரத்னம் ஐயா.
ஓ 80 80.
எத்தனை வயசாகுது? 80?
ஆ
இன்னும் 30 மாதிரி இருந்தோன்னு 80ண்டா என்ன சொல்றது?
30 வயதா?
30 வயசு மாதிரி தான் கிடக்கு.
ஆ
அன்றைக்கும் பார்த்தா துடியாட்டமாக ஓடி திரிஞ்சேன். முந்தையா என்ன செய்யுங்க? முந்தி தோட்டம் தான், விவசாயம் தான்.
ஓ ஆ
ஆஹா ஆ என்னென்ன வச்சுக்கிறீங்க காட்டுவீங்களா?
ஓ பாருங்க,
இந்தா இதில் வரக்குள்ளே வந்து இது என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள்?
நம்ம பிளேட் ஊர் மாவட்டத்தில்
ஆ பிரதேச சபை எத்தனை அவார்டு சொல்லுங்க எடுத்துக்கிறீங்க?
உங்கள் ஆ
2004 அவார்டு எடுத்து இது அந்த துவிச்சக்கர வண்டிக்கு முந்தி பூட்டணும் தெரியுமே.
ஆ
அது இல்லை, இதுக்குள்ள பெரிய இடம் ஒன்று வச்சுக்கிறீங்க என்ன காட்சி கூடம் பார்க்கலாம்.
ஆ ஆ
வா எப்படி இருக்கு, என்ன இருக்கு சொல்லுங்க அப்ப இதுக்குள்ள.
எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்க்க வேண்டிய எல்லாம் பாருங்கள்.
அப்படியா?
ஆ
இதெல்லாம்
ஆ இது துலாப்பட்டை தண்ணி இறைக்கிறது. கால் மிதித்து துலா பெரிய துலா போட்டு கால் போட்டு மிதித்து அள்ளி ஊற்றுறது.
முன் இதுல
ஓ மிஷின் பாற காலத்துக்கு முந்தி இது கைப்பட்டை.
இதெல்லாம் இது கையால் அள்ளுறது.
ஓ
ரெண்டா கிணத்துல தண்ணி கட்டினா தான் அள்ளலாம் வேணா இதுல.
ஆ அழலாம் அழலாம் அழலாம்.
ஆஹா ஆ என்ன சொல்ல என்னன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இவ்வளோ பொருட்கள் இருக்கு. இந்த பழைய கலப்பு என்ன
ஆ
எத்தனை கலப்பு ஊறிப்பட்ட கலப்பாடக்கு போடக்குள்ளையா?
ஓ அது ஒவ்வொரு சைஸ்களுக்கு போட்டு விழுகிறது.
இது எனக்கு ஞாபகம் இருக்கு, வீட்டை இருந்தது இந்த அகப்ப கொழுவுற இது என்ன
என்னவா? ஆ ஆ ஆ
இது வந்து அந்த அகப்பகலூர் தானே?
ஓ.
வீட்டை கிடந்தது பிறகு காண இல்லை. அது எல்லாத்தையும் நங்கூரம் வச்சுக்கிறீங்க.
ஆ
இந்த விளக்கு என்ன கதையெல்லாம் சொல்லணும் ஐயா.
விளக்கு அடிக்கலாம்.
அரிக்கன் லாம்பு.
ஓ
அந்த காலத்தில் மின்சாரம் இல்லாத காலத்துல என்ன இதை மூட்டி கொண்டு தான் இங்கே மருந்தெடுக்க போகிறேன்னா இங்கே அது அவசரம் அந்த போகிறனாலும் அதை கொண்டு தான் போகணும்.
ஓ ஆ ஆ
ஆ என்ன இது?
பெட்ரோல் மேட்ச்.
இது காற்றுல அடிச்சு தான் செய்யறது. என்ன
ஆ
நிறைய இந்த கால பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியாத விஷயம். இது என்ன இது கத்திக்கு என்ன கொஞ்சம் ஐயா பழைய சண்டித்தனக்கார போலடக்கா.
ஆ
ஆ என்ன சொல்லல பாத்தீங்களே, இது என்னன்னு சொல்லல.
இதெல்லாம் அருவாள், நெல் படுற அருவாள் சத்தங்கள்.
அறிவாள். ஆ இவ்வளோதான் வச்சுக்கிறீங்க.
ஆ
ம் இது அந்த விபூதி எங்களுக்கு தெரியும், விபூதி போடுற அந்த பெட்டி.
ஆ இது கேட்டுட்டேன்.
இது
மேலே கும்பளியில் போட்டு மரத்தில் அடித்து போட்டு பள்ளம் திறக்கிற போட்டுரும். இப்போ புனையல்.
ஆ புனச்சல் மாதிரி அறிவாள் இருக்குது, சின்ன அறிவாள்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் பழைய அந்த ஜன்னல்கள் என்ன.
ம்
பாக்கு வெட்டி. இன்றைக்கு எத்தனை பேருக்கு பாக்கு வெட்டி தெரியும் தெரியாது என்ன.
ஆ ஆ
வேற என்ன உள்ளு போய் காட்டுங்க என்ன நடக்க எனக்கு தெரியல ஒன்றும்.
ஆ
இதுக்குள்ள இது என்ன இது?
எது?
ஆ மாட்டு வண்டியில் நான் பழைய ஒற்றை திருக்கலா ரெட்டை திருக்கலா?
ம் ம் ஆ ஆ ரெட்டத்தற்கள்.
சட்ட திருக்கல்.
ஆ ம் ம்
இதெல்லாம் அவை களத்தில் கட்டுறது என்ன? அங்கே சத்தம் போடல ஒன்றும்.
சில கொண்டு போச்சு.
மாடு ஓடி வரைக்கும் அப்படி வரும் டொங் டொங் டொங்கண்டு.
ம்
ம் பழைய மண்ணெண்ணெய் சமையல் அடுப்பை நான் மண்ணெண்ணெய் விட்டுட்டு பற்ற வைக்கிறது.
ஓ ஓ இங்கே இருக்கு.
ஆ இதெல்லாம் ஆண்டே வச்சுருந்தேன் நீங்கள். புலா புலா தானே என்ன?
ஆ ஆ
ஓலைப்புலா சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்தலாம், கூழ் பிடிக்க பயன்படுத்தலாம், இப்படி எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம்.
ஆ
இதுக்குள்ளெல்லாம் கிடக்கு அந்த மாவுல கிடக்குறதுலாம் என்ன அது? அந்த ஊறுகாய் போகிற சட்டி அதா?
ஓ ஒரு ரூபா பானை.
ஊறுகாய் பானை. கேத்தல் இவ்வளோ காலத்துக்கு பிறகு.
ஆ
ம் இதுதான் முக்கியம். அந்த காலத்தில் வந்து பாட்டு கேட்டதெல்லாம் எங்களோட தலைமுறை அல்லது எங்களோட அப்பா கால தலைமுறையெல்லாம் இதை போட்டுன்னு ஈழத்து காரைநகர் தீர்த்தக்கரை முருகன் திருத்தல பாமாலை.
ஆ ஆ
அதே மாதிரி படம் பார்த்தது வந்து இதில் கட்டு வந்து மகாரபுன்றத்தில் கொண்டு வந்து இந்த இப்படி இப்போ ஒரு இடத்தையுமே காண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ம் ஆ
அங்கே வருது இல்லை.
ஆ
முந்தி அந்த கொண்டாட்ட வீடுண்டா என்ன வீட்டில்
ஆ ஓகே பிடிச்சிருக்கு. ஆ
ஒரு தொலைக்காட்சி பற்றிய வாடகைக்கு எடுத்துட்டு இல்லை வேலை செய்யாட்டி வந்து இதை அப்படி திறந்து போட்டு இதுக்கு வந்து அந்த ஓடிக்குலோன் மாதிரி ஏதாவது போட்டால் வேலை செய்யுமா என்ன?
ஆ ஆ ஓ
பார்த்தீங்களா இந்த தலைமுறையினுடைய பசுமையான ஞாபகங்கள். ஆனால் இதில் நிறையவே இருக்கு என்ன உங்கள்கிட்ட?
ஆ ஓ
வேற என்ன இருக்காங்க எல்லாம்?
ஆ பாருங்க, இங்கே பழைய மெயின் கரண்ட் வகையால்.
ஆ இதில் தான். ஓ என்ன இதெல்லாம் இப்போ இல்லை, இப்போ வந்து தொழில்நுட்பம் அதீதம்னு சொல்லி
ம்
நாங்கள் கன விஷயத்தை பயன்படுத்த தொடங்கினபடியா இதெல்லாம் இல்லை.
ம் ம்.
இதில் எல்லாம் எரியும், மின்சாரம் வருதா இல்லையான்னு இதெல்லாம் பார்க்குறது, நிப்பாட்டுறது, கொள்வது.
ஆ ஆ.
இது வந்து மின் விசிறிக்குரியது.
ம்
இந்த வடிவத்தில் வந்து மின் ஆளி எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ எல்லாம் டக் டக்குன்னு தட்டுறதா வந்துட்டுது.
ம்.
இந்த முந்தையெல்லாம் வட்டத்தில் தான் பாருது.
ஆ. இது தண்ணி பீப்பா மண்டில். இது இது அரை புசால்.
தண்ணி பீப்பா. அரை புசல்.
ஆ.
புசலண்டா
நெல் அளக்கிறது. ஒரு புசலில் அரை வாசி.
அரைவாசி. ஒரு புசலண்டா இப்போ கிலோ கணக்கில் பார்த்தா எவ்வளோ வரும்?
3 புசல் ஒரு மூட்டை.
3 புசல் ஒரு மூட்டை.
ஆ. இதில் 6 போட்டால் தான் ஒரு மூட்டை.
இதில் அளந்தான். ஆ ஆ ஆ இப்பெல்லாம் தராசை வச்சு அதை வச்சு இதை வச்சு நிறுத்தி கொண்டு தெரியுது என்ன?
தள்ளி விடுறாங்க. ஆ.
இங்கே இருக்கிற இதெல்லாம் இப்போ வடிவுக்கு தான் பயன்படுத்துகிறேன்.
ம் ம்
முந்தி அந்த காலத்தில் ஊற்றால் இடிப்பு என்ன அது என்ன இது என்னன்னு சொல்லிக்கணும்.
ம்.
அந்த காலங்கள் நாங்கள் சொல்லிடலாது.
ஆ ஆ.
என்ன
போதும்.
வண்டில் சில்லுகள், பெரிய ஒரு வண்டில், 2 வண்டில் நிற்கிறேன் நினைக்கல.
ஆ. ஓ
மேலே கூடார வண்டில், கீழே ரெட்டத்திருக்கல்.
ஓ.
எவ்வளோ காலம் சேர்க்குறீங்களோ இதெல்லாம்?
இப்போ தகப்பனாச்சே நம்முடைய இதுகள். ஆ.
அப்படி
மற்ற கடகம்பட்டி இங்கே இருக்கு.
அதெல்லாம் ஒரு இதுக்குள்ள வச்சு பூட்டி கிடக்கு.
ஆ, இந்தாங்க.
ஆப்பா பெட்டியில் சொல்லுங்க என்னென்ன பெட்டி என்று.
ஆ, பாருங்கள்.
இது வந்து கடகப்பட்டி என்ன?
ஆ
இதுக்கெல்லாம் வந்து புட்டுகள் கிட்டுகள் எல்லாம் வச்சு வச்சு கொடுக்குறது என்ன?
ஓ.
இது சின்ன சின்ன பொட்டிகள், அந்த ஒவ்வொரு விதவிதமான பொருட்கள் வச்சுக்கிறதுக்கு எல்லாம் கொண்டு வந்து இப்படி தான் வச்சுக்க வேண்டிய எல்லாமே வந்துட்டு.
ஆ ஆ ஆ.
இவ்வளோதான் இருக்கா இல்லை மிச்சம் எல்லாம் தவறுண்டு போச்சா?
என்ன சில களவு போடுச்சு.
களவு போட்டுதா?
ம்.
யார் எடுத்தது?
நாங்கள் அங்கால சாவச்சேரிக்கு போக.
இடம் பெயர்ந்து.
ஆ ஆ ஆ
ஆ ஆ மிஞ்சினா இவ்வளோ. ஏன் பித்தளையில தராசு செய்து வச்சுக்கிறீங்க?
ஆ, பித்தளை தராசு அந்த காலத்தில்.
ஓ, இவன் என்ன கையை பிடிச்சி இழுத்து யாருவா? பக்கத்து வீட்டுக்காரியா?
ஆ, பக்கத்து வீட்டுக்காரர்.
பக்கத்து வீடு.
ஆ, வாங்க.
என்ன மாதிரி ஆள் வேலையல் என்ன செய்கிறார் இவர்?
ஆ, இவர் சும்மா
ஆள் வளர்ந்துட்டு அதுதான் சின்ன ஆளாக இருந்தாலும் இப்போ.
இல்லை உங்களெல்லாம் சேர்த்து கொண்டு என்ன பிரச்சனை?
ஆ
இதெல்லாம் சேர்த்து கொண்டு இருக்கிறார்.
அங்கே இருக்கக்கூடாது.
அப்படி சேர்த்து வச்சுக்கணுமே. ஏன் சேர்த்து வச்சுக்கணும்?
அங்கே பார்த்தீங்களே இரும்பு, இரும்பெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஓ, ஏன் சேர்த்து வச்சுக்கிறார்?
அதான் எனக்கும் தெரியல.
கேட்குறாளே ஒரு நாளும்.
ஓ, எதை கொண்டு போகணுமோ.
அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தெரியும் இப்படியா நாங்கள் சாமான்லாம் நாங்கள் பயன்படுத்துகிறாங்கன்ட்டு.
ஆ ஆ, பொட்டாக்கி வச்சிருக்கிறேன்.
காட்டுறாரு இல்லை ஒன்று, நீங்களும் வாங்க. ஒவ்வொரு ஒன்றும் காட்டுறாரு இல்லை. அப்படியே ஒன்றும் காட்டுறாரு இல்லை.
ஆ
பாருங்க, கூட்டிக்கணே காட்ட சொல்லுங்க.
அப்பா
ஆ, நான் காட்டுறேண்ணா. ஆ, அப்போ அவரோட சார்.
இப்போ பாருங்கோ, இவர் கொஞ்சம் நேரத்தால ஓடு வேறான்.
ஆ.
ஏன் பாம்பு வருமே?
அப்படிதான் ஓ, பாம்போதை
வேறையா அப்பர் சுவாமி வந்துட்டு போனவர் அவங்கள்ட்ட.
ஓ ஓ ஓ ஆ ஆ அது சிலாக்கா சார்.
ஆ, அப்பர் சுவாமிடா தெரியுமா? திருநாவுக்கரசர். அவர் இந்த உழவார தொண்டில் செய்தவர்.
ஆ ஆ
அவர் அவனை தந்தார் உங்களுக்கு இதெல்லாம். ஓ, கொத்து என்ன நிறநாளி அதில் வைக்கிறது
ஓ இங்கே இருக்குது கோடாஜிகள்.
கோடாளி. அந்த வெடியை காட்டுங்க.
ஆ அங்கே.
குருவி வெடி.
ஆ
குருவி வெடி தான் பார்க்க வந்தேன் நான் இன்றைக்கு.
ஆ ஓ காட்டுவோம் காட்டுவோம் காட்டுவோம்.
அடிச்சு காட்ட மாட்டீங்களா? அது மறந்து போட்டு. ஆ, அப்புறம் அடிச்சு விட மனசுக்காரண்டியோட வலிக்கிட்டு ஓடுது தெரியும். இந்த ஆளு நான் சத்தம் போட்டு நிற்கண்டு அப்படி இல்லையே.
ஆயிடுச்சு. நெருப்பு குச்சி எடுத்தானே. சரி, என்ன இது காணாது.
இங்க அவா
இது என்ன பெரிய
ஆளுக்கு ஆளுக்கு நீங்கள் கொடுத்த பயிற்சி காணாதா? வாக்கு ஓடி தீரா இல்லை.
காணும் பேர் போதும் காணும். ஆ ஓ ஓ
இது வந்து நெருப்பு குச்சி என்ன எங்கே போடுறது?
பட்டி பார்.
இப்படி இதில் மடிச்சு போடுறதோ?
ஓ ஓ போடுவா காணும். ஆ ஆ
ஆ, பெரிய சத்தம் பெறணுமா? பெரிய வடி கொளுத்த போகிறவன் விடுங்க அவனை வாவை
ஓ, இப்போ இவர் ஓட போறார் கவனம்.
ஆ ம்
ஏன் திறந்துருக்கோம் தம்பி வேற. ஆ, வந்தவைக்கு வடிவா செய்து காட்டு.
செய்து காட்டணும் என்ன? இவருக்கு சொல்லி கொடுக்குற இல்லையோ ஒன்று படி செய்து காட்ட சொல்லி.
அதான் வயசு
ஆ
எத்தனை வயசு? 30 வயசு மேலே கிடக்கு, அப்புறம் வயசு வந்துட்டுன்றீங்க. அடி உள்ள போதா இருக்கும்.
ரைட்டோ
ஓப்பு
நல்ல காலம். இந்த படம் பிடிக்கிறத போடாம
வெடிச்சு போச்சு.
வெடிச்சுதா? நான் படம் படிக்கிறது என்ன செய்யறது?
கை நடந்து இவ்வளோ முட்டுடுவே.
அது இல்லை, எத்தனை சத்தத்தை கேட்டுனாங்களும் என்ன பெரிய சத்தமே.
அப்படி
இது சின்ன மெல்லிய சும்மா அந்த சுண்டி விடுற மாதிரி.
இப்பெல்லாம் நெருப்பு.
இதுக்குள்ள என்ன வச்சுக்கிறீங்க?
இந்த ரேடியோ, பழைய காலத்து ரேடியோக்கள்.
எங்க பழைய காலம் ஆண்டு கூட புதுசாக காட்டுறீங்க?
இது பூச்சா?
ஓ, பழசா?
அதெல்லாம் பழசு,
எத்தனையா ஆண்டு?
அதெல்லாம் கண்ண காலம்.
ஆ, நாச்சார் வீடு வரலாம் உங்களுக்கு.
இங்கே இருக்குது, இதை பாருங்க. ஆ ஓ நீங்கள் வாங்க, இந்தாங்க பழைய.
இது என்ன? இது பழைய பாட்டு பாட்டி என்ன?
ஆ இது பழைய பெரண்டன் தியேட்டர்லேயே இருந்தது.
வா,
பெரண்டன் தியேட்டர் பாட்டு படம் உடைய படிக்கிற இவர்
இது என்ன செய்யும்? பாட்டு போடுறதா? அப்ப இதை நீங்கள் இங்கே ஒன்று தான் படம் ஓடலாதே.
பணம் அதெல்லாம் எல்லாம் அங்கே கிளீன். அங்கே இன்னும் கட்டிச்சு வச்சுருக்காங்க. இப்போ கட்டடம் நடக்குது.
இந்த பட்டியெல்லாம்
தேயிலைப்பட்டி.
ஆ முந்தி பட்டியெல்லாம் தேயில வரது என்ன?
ஆ ஆ
இது நான் முந்தி படங்கள்ல தான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ வயிரம்.
சரியான வைரம் என்ன?
எல்லாம் ஒரு சாமான் எடுக்க எல்லாம் எடுத்தவர் ஒருத்தர். அப்போ நான் எனக்கு ஒரு தந்துட்டு நீங்கள் மேலே நான் கொண்டு வந்து கொண்டுட்டேன்.
ஆ நல்ல நாச்சார் பெட்டகம் என்ன அது?
ஓட்டகம்.
பெட்டதுக்கு என்ன வச்சுக்கிறீங்க? என்ன ஒழிச்சு வச்சுக்கிறீங்க பாப்பம்?
அதுக்கு இந்த என்ன படங்கு.
படங்கு மட்டுமா?
படங்கும்.
ஆ பழைய ஒரு நாச்சார் வீடு. இது எத்தனை ஆண்டு கிட்டத்தட்ட காட்டியிருப்பீங்க ஐயா?
இது தகப்பனார், இது நான் அறியவே கண்டது.
அப்படியே இருக்கிறீங்க அவர்கிட்ட வீட்டிலேயே.
ஓ
ஆ அந்த மாதிரி இருக்குது. ஓலையால் வேஞ்சி கீஞ்சி கட்டி கட்டி. ம் இது ஏன் சேர்க்கணும்னு யோசனை? இந்த கேள்வி நான் கேட்டே ஆகணும். இந்த சேர்க்கணும்னு யோசனை பண்ண சொல்லப்பட அப்பா சேர்த்த.
சேர்க்கிறது நாங்கள் வந்து பாருங்க, இப்போ பாவித்த பொருளை நாங்கள் கண்ணு மாதிரி எறியவே இல்லை. அதை புறம்பா ஒரு மூலையில் போட்டு விட்டால் அது பேசாமல் கிடக்கும்.
ஆ
அதுக்கு ஒரு ஆதாரம் வரும். அது ஓ இந்த பாத்திரம் எடுத்தால் ஒரு தேரை போட்டு ஒட்டி போட்டாவது தண்ணி எடுக்கலாம் அப்படி இப்படின்னு யோசனை வரும். என்ன டக்குன்னு பிஞ்சு போச்சான்ட்டு புத்தி அங்கே போடுறீங்க.
ஆ ஆ
அப்படியான பலன் அப்படியே எல்லாம் ஒரு பொருளும் சேருங்க. நீங்கள் இதை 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 தருங்களேன், ஒரு 10 ரூபா தாரம் தாங்க ரெண்டு நீங்கள் வேண்டுவீங்க.
ஆ கொடுக்குறீல்ல. இது என்ன திண்ணை இது?
புது பழைய கிடார நேவியில் கிடந்தது.
ஆ
அப்போ அவங்க தந்தவங்க மூடி மூடி சொத்து மூடி.
ஆ கிடாரத்தின் மூடி. இதெல்லாம் இப்போ இங்கே கிடக்குது. என்ன கிடாரம் இப்போ எல்லாம் பெரிய.
ஒரு நாள் பித்தளை ஐட்டங்களை காட்டலாம், நீங்கள் ஆடலாம் வாங்க.
அப்படியா? இண்டை காட்டினா அப்புறம் அதை கொண்டு போயிடுவேன் நான்.
கொண்டு போடுவீங்க. ஆ இங்கே இருக்கு.
என்ன யாக்கள் வந்து பார்க்குறவையா இதெல்லாம்?
ஓ ஐயோ, இத்தனை வெள்ளைக்காரன் வந்தவன், சிங்களாக்கள் வந்தவன், கெம்பஸ்கள்
ஆ வரி நம்ம எல்லாரும்.
அங்கே கிட்டே போய் அப்படிங்க.
என்ன கிடக்கு அதில்?
எல்லாம் கிடக்கு.
சொன்னா தானே தெரியும் என்ன கிடக்குண்டு.
நீங்கள் இதை பார்த்தா தான் தெரியும்.
படம் கிடக்கும் கூட.
ஓ எல்லாம் கிடக்கு, கிட்ட போங்க.
கௌரவம் அதென்ன அங்கே எங்கே உங்களுக்கு மாலை போட்டது?
இங்கே இங்கே இருக்கு.
கலை ஞானச்சுடர் விருது. இது என்ன உங்களுக்கு தந்த உங்களுக்கு இதெல்லாம்?
எல்லாம் தருவாங்க. நீங்கள் எப்படி சும்மா தாராங்க.
ஏன் உங்களுக்கு இதை தந்தேன் உங்களுக்கு? சும்மா தானே உங்களுக்கு? ஆ
நீங்கள் ஒரு படம் தந்தா என்ன?
யார் இந்த பக்கத்தில் நிற்கிற பொம்பளை பிள்ளை?
அது அவங்க தான் அங்கே காணிக்கிறார்.
எவா உவாவே?
நீங்கள் ஒரு படம் தந்தா என்ன? இங்கே அங்கே அங்கே ஒரு படங்க அவங்க அவங்க இந்த படம் மேலே மாதிரி ஒன்று தயாரிச்சு தாங்க.
தாராளமாக தெரியல. உங்களுக்கு எத்தனை படம் வேணும்?
காசு எவ்வளோ வேண்டாம், நான் தரேன் வேண்டாம்.
எவ்வளோ வேணும்? 1 லட்ச ரூபா கிட்ட முடியும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா
அப்போதான் கேட்டனால காசு தர சொல்லி தந்தீங்களா?
ஆ சரி ஆ
தெரியல. இல்லை அப்போ என்ன தாரது? நல்ல ஒரு பொழுதுபோக்கு தானே என்னம்மா? சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறீங்க. ஆ இன்னும் ஒரு இடம் இருக்குது தனி எஞ்ச காட்டி என்ன?
ம் இந்த மாட்டு தோல், இந்தாங்க கலப்பாய்.
பா களப்பாய்.
ஓ
என்ன கேட்டது? கலப்பை என்று கேட்டுச்சுது.
கலப்பாயம் கிடக்கு, கலப்பாயம் கிடக்கு.
களப்பாயண்டா இதை விரிச்சு போட்டு இதுக்கு மேலே நெல்லை போட்டு சூடடிக்கிறது.
ஆ மாட்டால் சோட்டி எடுக்கிற.
பாத்தீங்களா என்ன விஷயம் தெரியுது? பாத்தீங்களா? கிட்டத்தட்ட கொஞ்சமாக தெரியுது.
ஆ மாட்டால் சோட்டி எடுக்கிற.
ஆ தொட்டில். ஆ
ஆ ஓ தோல் மாடுகள் வைக்கல் போடுற.
தொட்டில் வைக்கல் போட்டு நாலு மூலையிலையும் கட்டி விடுறது.
ஆ கட்டி போடுறேன்.
எங்களுக்கு கொஞ்சம் தெரியுமாப்பா.
ஆ
அது கிணறு கவனம்.
கிணறு.
அது கிணறு,
ஆ
கிணறு பழைய கால.
அது பக்கத்தில் குளிக்கிற இடமே.
அது பக்கத்தில் தொட்டி கப்பியால் தான் நாங்கள் அள்ளி குடிக்கிறது.
அதெல்லாம் ஹப்பி. இது என்ன தண்ணி இவ்வளவுல நிற்குது?
நீங்கள் ஆ
மழை பெய்தாதானே அப்போ தண்ணி நிறைய இருக்கும்.
ஆ
மழை தண்ணி எங்க கிணத்துக்கு சமைச்சுக்கிறீங்க.
ஆ கிணறு
விழுந்தா எவ்வளவுதான்?
அவ்வளவு சிவாய நம.
அப்போ அது 19 முழம்.
சிவாய நம. இந்த சிவாய நம தான் கிட்ட ஒரு ஆள் சொல்லி கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ அப்படி வாங்க. சரி. ஆ
இன்னும் இடத்துல இருக்கா ஐயா?
ஆ ஆ சரி, பசலை.
இன்னும் வேறு இடத்துல வச்சுக்கிறீங்களா? சேதன பசலை,
ம் ஆ பழைய காலத்து கதவு காணும் பார்க்கணும் அங்கே இருக்கு.
பழைய காலத்து கதவு. கதவு ஒன்று போட்டு நீங்கள் தகரத்தை காட்டுறீங்க.
ஆ அஞ்சு அங்கே இருக்கு இந்த கதவு.
சரியான மொத்தம் என்ன இது?
ஓ ஆ
ஒன்றுமே செய்யல. அது தீராந்தியல் எல்லாம் வச்சுக்கிறார் ஐயா.
ஆ
இதுவும் பழசை திருத்தி வச்சுருக்கீங்க உங்களோட என்ன?
ஆ ஆ
பழசுகளை திருத்தி வச்சுக்கிறீங்க உங்களோட. எங்க சேதன பசலை என்ன என்ன உங்க எங்கே ஊட்டின்னு போறீங்க?
ஆ வயலுக்கு பாவிக்கிறது.
ஆ, குப்பை மஞ்சள் எல்லாத்தையும் இதுக்குள்ளேயே போட்டுட்டு
ஆ
அங்கே
அப்படியே உக்க வருது. கீழே சீமந்தாலே காட்டி கிடக்கு.
ஆ
கீழே மண்
மண் தானா?
ஆ
ஆஹா. ஆ, இது என்ன பசலையாக இருக்கும்.
ஓ
இது எல்லாமே போடுறதா? இரு கிரு அப்படி எல்லாம் போட்டு.
ஓ இதான் இதான்.
ம்,
ம்
அப்படியே போகுது வாழ்க்கை.
ஆ
சந்தோஷமா இருக்கா? போமா, பெரிய சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
காணிக்கு போனால் நல்ல சந்தோஷம்.
காணிக்கு போனாடா வயலுக்கு இதை கொண்டு போனா.
காணிக்கு இந்த வயல் நெல் விதைச்சிருக்கிறோம்.
ஆ, எனக்கு ஒரு மூட்டை தாங்க ஒன்று அறுத்தா வட்டி.
கேள்விக்குறியா இருக்கு எல்லாம் வெள்ளத்துக்கு இன்னைக்கு இருக்குது.
நாங்களும் வெள்ளத்துக்கு தான் இருக்கிறோம், மனுஷரும் வெள்ளத்துக்கு தான் இருக்கிறோம்.
நாங்கள் அப்படி இருக்க முடியாது.
அவர் மாடியிலே இருக்கிறார்.
குளிர் சாப்பாடு.
குளிரா?
ஓ
நல்லா கதைக்கிறோம். ம், மாடி இல்லையா?
நீங்கள் மாடியிலே இருக்கிறீர்கள். ஆ
நாங்கள் எல்லாத்துலாம் இருக்கிறோம். ஆனால் நல்லா இருக்கேன். இந்த வேலியெல்லாம் கட்டி யார் கட்டுற இந்த விளையாடலாம்?
ஆமாம் கோழி. ஓ நான் தான் இங்கே இது.
நீங்கள் தான்?
ஓ
ஆ, உண்மையாக நல்லா இருக்கேண்ணே.
ஆ இங்கே கோழி.
எல்லாம் மாதிரி போட்டு இந்த தண்ணியை சேமிக்கிறன்ற விஷயம்.
ஆ
இந்த பாருங்க, அந்த ஓட்டாள வளைஞ்சு வர அப்படியே போய் இந்த குழாயால எங்கே போகுது? கிணத்துக்கு வர்றீங்களா அவனுடைய தண்ணி? இதை
ஆ கிணத்துக்கையும் போகுது, தொட்டிக்கையும் போகுது.
தொட்டிக்கே போகுது. நல்ல தண்ணி தேவைப்படக்கூடிய இடங்களில் இப்படியான முயற்சின்றது மேலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த நிலத்தை அப்படியே வச்சு நீங்களும் போங்க. அப்புறம் நிற்கிறீங்க
ஆ ஆ
ஐயா?
ஆ
மத்தியானம் சாப்பிடாம வலிக்கிட்டு நாங்கள்.
ஆமாம்.
என்ன வேறு சாப்பாடு?
எங்க என்ன?
அது தண்ணி முழுதாரேன்.
தேத்தண்ணிக்கும் சாப்பாடுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆ
அப்போ நீங்கள் முதல்ல ஏற்கனவே சொல்லியிருந்ததா
இப்போ ஒரு அரை மணி நேரம் சமைச்சு தர மாட்டீங்களே.
நான் இப்போ காணிக்கு போகணும்.
வந்தாக்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே போகணும்.
தம்பியர்கள் கடைக்கு போய் வருவீரே.
அப்பம் தோசை பண்ணி கொண்டு வாங்க.
ஐயோ ஐயோ. ம் முஸ்பாதி விட்டுறானா? உண்மையா பாசிக்குதுமா? பவடி விட இல்லை. ஓ நம்பியല്ലേ வந்துடான். இப்படி வந்தால் படம் பிடிக்க போனா இந்த ஊருக்கார சாப்பாடுலாம் தந்து அனுப்பிடுவான்னு சொல்லினவே எனக்கு வேறு வேறு ஆக்கள்.
ஒரு நெல் வெளியேற்றம் வந்தோன்னா அதான் அதான் இல்லை, அதான் வரையும் என்னண்டானே இதனும் பகிர்ந்து சாப்பிட்டு கொள்ளும்.
நெல் விளையாக நான் முடிஞ்சிருவேன். இல்லை. ஆ ஆ
நான் நீங்கள் நெல் வந்தோடனே இடித்து நல்லா களியும் நல்லா பலகாரமும் செய்து தாரேன்.
என்ன வேலை அரைஞ்சு தருவியல்?
என்ன கொண்டாங்க?
என்ன கொண்டாடுறதா செய்தாரண்டு போட்டு அப்புறம் எண்ணெய் எல்லாம் கொண்டு வச்சா நானே வீட்டை செய்து சாப்பிட்டுருவேனே.
முறுக்கு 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 முறுக்கு
முறுக்கு தாரேன். ம்
படம் எடுத்து ஒரு பணம் தாங்க.
என்ன மஜ்ஜ எடுப்பீங்களா?
தம்பி தட்டி விடு, இந்தா
என்னத்தை தட்டி விடுற? கையை தட்டி விட்டுருவான் அப்புறம்.
நீங்கள் இதில் நிற்க, அவர் தட்டி விடுவார்.
ஓ அப்போ நான் நடுவில் நிற்க ரெண்டு நிற்க போறீங்க. இதை களை கொண்டு வந்துடணும் உங்களுக்கு, அப்புறம் எடுத்து கொண்டு வந்துடணும்.
சாரி கட்டியே.
அது சரி.
எல்லாம் இப்போ என்ன காட்டாயம் காட்டணுமே.
நான் அங்கே காண்டிப்போம்.
ஆ
என்ன விஷயம்டா, இந்த படத்தை கொண்டு தாரதுக்கு 1 லட்ச ரூபா வாசம் முடியும்.
ஆ ஏன் அப்படி எங்களை நாங்கள் படம் எடுக்காதாக்களும் எத்தனை பேர் கொண்டு வந்துருக்காங்க
அத்தனை பேர் தந்தா இப்போதே விலைவாசி தெரியுமா? ஒரு பவுன் என்ன விலை போகுது?
வெளியா அந்த பவுன் அவன் என்ன பிள்ளை இஞ்சி இது சும்மா களி போட்டு விடாம கொப்பரை கொடுத்தா களி தருவான்.
இங்கே இருக்கு பாவம்.
இது என்ன கதையப்பா?
ஓ ஐயா ஆ
வாங்க நீங்களும் நானும் போவோம், போய் பார்ப்போம் எவ்வளோ முடியுதுண்டு. எவ்வளோ சரிங்க எனக்கு?
ஆ ஏனே 1000 1500 ரூபா முடிகிற படத்துக்கு சொல்கிறாரு.
ஓ கழுவி தானே
இங்கே வாங்க காட்டாங்க, நான் கொடுத்து எடுப்பிச்சேன்.
அது அந்த காலம் அப்பா.
அந்த காலம் இல்லை, இப்போ எடுத்தேன் நான் போன கிழமை.
இந்த ஒரே சண்டித்தனம் விட்டு கொண்டு என்ன செய்யம்மா? களி கொண்டு வந்துட்டு ஆ
களி கொண்டு வாங்க.
அது உம்முடைய விருப்பம்.
எவ்வளோ முடிஞ்சாலும் களி கொண்டு வந்தார்.
ஆ
ஆ ரெண்டு பேரும் இருந்து சந்தோஷம் பவுடி.
நாங்கள் நல்லா பகுடி விட்டுறாங்க.
ஆ
உதயன்ல
நிகழ்ச்சிகள் செய்த நீங்கள்.
உதயன்ல வேலை செய்யணும்.
ஆ ஆ அப்ப ரெண்டு பேரும் காதல் வந்ததும் கண்ணினுள் காதலை யாருக்கும் சொல்வதில்லை, இதான் விளையாட்டு.
அப்போ அதான் கனவு.
ஆ அப்ப என்ன கடினா அப்புறம் இல்லையே?
ஆ சரி, லவ் இல்லை. ஆ கல்யாணம் லவ் அது முதல் இல்லை,
கடினா அதுக்கு மாதிரி இல்லையே? ஏன் கூடாது.
அது கூடாது.
ம் சரி, சந்தோஷம் இருக்கணும்.
ஆ
உண்மையா நல்ல ஒரு முயற்சி ஐயா. இந்த கால பிள்ளைகள் என்னென்ன தெரிஞ்சு இப்போ இதுகள் எப்படி இருக்குது, எப்படி பயன்படுத்துறாங்க, இந்த விஷயம் தெரிஞ்சு கொள்றது பெரிய ஒரு அரிதான விஷயம்.
ம்
ஆனால் நீங்கள் அதை செய்கிறீங்க.
எத்தனை இடத்துல இருந்து வந்து என்ன பத்துடைய கண்டி மற்றது மாத்தறை அங்கே இருந்தெல்லாம் வந்து வியாபாரம்.
ஆ ஆ நான் எங்கேருந்து வந்தேன் தெரியுமே?
ஆ நீங்கள் சொல்றீர்கள்.
எங்கேருந்து வந்தேன்? சந்தோஷமா?
ஓ சந்தோஷமா.
ஆ உங்களுக்கு
ஓ
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்,
உப்புடா சந்தோஷம்? நல்ல மண்டை
பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். அந்த சாப்பாடு சாப்பாடு
ஆ ஒரு நாளைக்கு வாங்க சாப்பிடுவோம்.
நாளைக்கு வந்தீங்கன்னா சொல்லி போட்டு போனீங்கன்னா ரைட்.
என்ன செய்கிறீங்க? என்ன செய்கிறீங்க?
பலகாரம் செய்து வைக்கிறேன்.
என்ன விளையாடம்?
முறுக்கு.
முறுக்கு.
ரெண்டா காதை நான் பொத்தி கொண்டு தான் போகணும். போகிற காதை பிடிச்சி இதான் தம்பி முறுக்கு.
நல்ல முசுபாதி விடுறேன்.
ஆ
நாங்களும் முந்தி முடியல உங்களை ஒரே
ஒரே முசுபாதி.
ஆ
முசுபாதி அது பொழுது போகும்.
பாத்தீங்களா, அப்படி ஒரு சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு குடும்பம் இப்படித்தான் இருக்கணும். இப்படியான விஷயங்களை சேர்த்து கொண்டிருக்கணும். வந்து பார்க்க ஆசைப்படக்கூடிய ஆக்கள் எங்க வரணும்? களபூமிக்கு வந்து
ம்
பிள்ளையா பிள்ளையா
இரண்டு கேட்கணும்.
வேலுப்பிள்ளை சபாரணம்.
வேலுப்படையான படியன் சவாரத்னாயான வீடு எதுன்னு கேட்டா அப்படியே இங்க வந்து இதெல்லாம் பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
சரியா?
யாழ்ப்பாணம் 786 பஸ்
பஸ் 82லேயும் பெறலாம்.
82 விலையிலாள்
அதுல ரெண்டுமே.
அது வரதடை சந்தியில இறங்கி
அங்கே நின்றுடும்.
அவ 86ல வந்து
786 பஸ்ஸில் வந்தால் கிழமை பிள்ளையா ஒரு ஏண்டா ரைட். அதில் கேட்டோன்னே உடக்க நீங்களும் போக வேண்டாம் ரெடி.
நான் எப்ப வேற,
கொஞ்சம் நாள் செல்ல ஒரு 15 நாள் செல்ல வந்தீங்கண்டா
அம்மா குதிரைலாம் பட்டி சமைச்சு வைப்பா. சரி, இன்னொரு காலில் சந்திக்கலாம்.
ஓ ஆ போயிட்டு வரோம்.
இவே சொல்லலாம், போயிட்டு வர சொல்லு.
வாங்க.
போயிட்டு வாரீங்களா? எங்க போறீங்க?
நல்ல முசுவாதியப்பா,
ஆ
என்ன பசுபாதி?
நல்ல முசுவாதி.
அப்படியே சரி, சந்திப்போமா?
ஆ.
ஓ.